சுகன்ஸ் ஹோம் பூரி சாப்பிடணும் போல இருக்குன்னு எங்கள் ஆத்துக்கார் கேட்டார். எங்கள் மாமியார் மாதிரி செய்ய முடியாட்டி அவங்க ஜெராக்ஸ் மாதிரி பண்ணிடுவேன். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அம்மானா ஸ்பெஷல் தானே. என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து டேஸ்ட்டை ஆட் பண்ணாலும் கடைசியில் அம்மா செஞ்ச மாதிரி வரலன்னு சொல்லிடுவார். கோதுமை மாவு, கடலை மாவு, மல்லித்தூள், மஞ்சத்தூள், ஓமம், பச்சை மிளகா, பூண்டு, சீரகம், கொர கொரன்னு அரைச்ச விழுது, எள்ளு, உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இலக்கமாக இல்லாமல் கெட்டியாக பிணையணும். லூஸாக இருந்தால் எண்ணெய் நிறைய குடிச்சிரும். எனக்கு பூரிக்கு உருளைக்கிழங்கு மசால் பிடிக்கும், தலைவருக்கு தயிர் பிடிக்கும். அதனால தான் எங்கள் வீட்டில் எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்கும். நானும் வேலை பார்க்குறேன், அவரும் வேலை பார்க்குறாரு. பிடிச்சதை சமைச்சு சாப்பிட வேண்டியது தானே. சாப்பாட்டிலலாம் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுங்க, சோறு தான் முக்கியம். சின்ன சின்னதாக உருட்டி எவ்வளோ நேரம் தேய்க்கிறது? பெருசாக ஒரு உருண்டையை எடுத்து தேய்ச்சி பெருசு பண்ணி மூடியை வச்சு அழுத்துனா அட் அ டைமில் 4 பூரி போடலாம். எல்லா வேலையும் ஈஸியாக பண்ணலாம். கொஞ்சம் ட்ரிக்ஸும் கொஞ்சம் பிளானும் இருந்தால் போதும். வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, நமக்கும் வேலை செய்கிற அலுப்பும் தெரியாது. டீக்கா பூரிக்கான இன்க்ரீடியன்ஸும் அதோட அளவும் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேங்க.